DANTV வாசகர்கள் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளமிக்க வாழ்வுக்கு முடியுமென்ற துணிவும் உண்மையான முயற்சியும் தேவை என்ற தலைப்பில் பஞ்சிப்படுதல், சலிப்பு அடைதல், மாற்றார் நிர்பந்தத்துக்கு பணிதல் என்பன வெற்றியை தராது என்பதை விளக்க விரும்புகிறேன். ஆகவே வெற்றி பெற்று ஒருவாறு வெற்றி பெற்றவராக எண்ணிக்கொள்வதே தவிர கடந்து வந்த வழிகளை மறந்து விடுவார் ஒரு வெற்றி பெற்றவர். ஆகவே தோல்வி அடைந்தவர் தோல்விகளை விட கடந்து வந்த பாதையை திரும்பி பார்த்துக்கொண்டு, ஏன் தோற்று நான் என்ற ஒரு வேதனை அவருக்கு அடிமனதில் இருக்கும், அதை பார்த்து கொண்டிருப்பார். ஆகவே கடந்து வந்த வழிகளை மறந்த வெற்றியாளர் அடுத்து தோல்வியை சந்திக்கலாம். வெற்றி பெற்றுட்டோம்னா எப்படி வெற்றி அடைஞ்சவன் தான் தான் பட்ட கஷ்டத்தை மூலம் நினைவூட்டி பார்த்தா தான் அடுத்த முறை அப்படி கையாண்டு வெற்றி அடைய போகலாம். அதனால கடந்து வந்த வழிகளை மறக்காத தோல்வியாளர்கள் அடுத்து வெற்றி அடைவார். ஏன்னா கடந்து வந்த இன்ன இன்ன காரணத்தால் நான் தோத்தான், இந்த முறை அதை விடக்கூடாது, அல்ல பல அவர் வெற்றி இலக்க கிட்ட நெருங்கிடுவார், அப்போ வெற்றி பெறலாம். ஆகவே வெற்றி வெற்றிக்கான வழிகளையும் படிகளையும் தெரிந்தவர் வெல்கிறார். அதற்கு கடந்த கால பட்டறை வழிகாட்டும். ஆகவே கடந்த கால விட்ட பிள்ளைகளை நாங்கள் சரிப்படுத்தி கொண்டு முன்னேறம் பார்க்க வேண்டும். சில வேளைகளில் தோல்விகள் நம்மை நெருங்கலாம், அதற்கு நமது பலவீனம் என்பர். என்ன பலவீனம்? தோத்துட்டா உங்களோட பலவீனத்தெல்லாம் நீங்கள் தோத்தாலும் எல்லாரும் சொல்லுவீங்க. அதுக்கு என்ன செய்யலாம்? எமது பயிற்சி முயற்சி போதாமை, அல்ல பஞ்சிப்படுதல், அல்ல சலிப்படுதல், அலுப்பு என்று பின்வாங்குதல், இதுதான் நாங்கள் உற்சாகமின்மை என்று சொல்கிறோம். உங்களோட போட்டிக்கு போனால் உற்சாகத்தோட போகணும், சுறுசுறுப்பாக போகணும். ரெண்டாவது காரணம், தன் விருப்பம் அல்ல தனது நாட்டம் இல்லாமல் மாற்றார் விருப்பத்துக்கு நிர்பந்தத்துக்கு உடன்படுதல். இல்லை அவருக்கு பங்கு பெற்று பேரண்ட்ஸில் உழவு இல்லலாம், அந்த வாய்ப்பான் பிழைப்பான் என்ற குறுகிய நோக்கில் பங்கு பெற்றதும் உங்களோட பலகீனம்தான். அடுத்தது பற்றற்ற முறையில் பங்கெடுத்தல், அல்லது வந்தால் வருகிறது போனால் போகிறது என்று விளையாட்டாக பங்கெடுத்தல், அது உங்களோட பலகீனமாக இருக்கு. அடுத்து போட்டியாளர்களை குறைச்சி முறை, மற்றவையை குறைச்சி மதிக்கக்கூடாது. நான் இவ்வளோ படிச்சேனா மற்ற படிக்கலைன்னு நினைக்கக்கூடாது, நான் இவ்வளோ படிச்சேன்னா மற்ற பயிற்சி எடுக்கலைன்னு நினைக்கக்கூடாது. இப்பவும் மாற்றான் எங்களை விட அதிகம் பயிற்சி எடுத்துக்கலாம், அதிகம் படித்திருக்கலாம் என்று கொஞ்சம் கூடுதலாக மதிப்பிட்டிருந்தால் நாங்கள் கூடுதலாக பயிற்சி எடுத்திருக்கலாம் அல்ல படித்திருக்கலாம் என்ற தோற்றுவாய் வர வாய்ப்பு இருந்தது. அவை போட்டியாளர்களை குறைத்து மதிப்பிடக்கூடாது. நண்பர்களுடன் தானும் ஒருவராக தகுதியின்றி இணைத்தல், அதுவும் ஒரு பலவீனம். அவை நீங்கள் மற்றவர்களோட சேர்ந்து முஸ்பாதிக்கு போகிறதுன்றதும் பலவீனம். ஆகவே சில போட்டிகளுக்கு முகம் கொடுக்கும் போது இவ்வாறான செயற்பாடுகள் உங்களோட பலவீனத்தை சுட்டி காட்டும். எமது பலவீனங்களை தூக்கி எறிந்து விட்டு விருப்பம், அதாவது ஆசை, நாட்டம் உள்ள எதிலும் என்னால் முடியும் என்ற துணிவோடு உண்மையாகவே முயன்று பாருங்கள், இலகுவில் வெற்றி கிட்டும். ஆகவே விருப்பம் அல்லது நாட்டம் அல்லது முயற்சி, பயிற்சி, முடியும் என்ற நம்பிக்கை, தன்னம்பிக்கை போன்ற நேர் எண்ணங்களே பாசிட்டிவ் தாட்ஸ் என்று சொல்லப்படும் வெற்றிக்கு பின்னூட்டியாகும். மறு எண்ணங்கள் என்பது வெற்றிக்கு உதவாது, தோல்விக்கு வழிவிடும். அவை நேர் எண்ணங்கள் என்பது தன்னம்பிக்கை, பயிற்சி, முயற்சி, உழைப்பு, என்னால் முடியும், எனக்கு விருப்பமாக இருக்கு, ஆசையாக இருக்கு, அவை நேர் எண்ணங்கள். மாற்றார் தூண்டுதலுக்காக நாங்கள் முயற்சி பண்ணி ஒரு முஸ்பாத்துக்கு ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போம் என்று ஏனோ தானோ என்று எடுத்தால் அது நெகட்டிவாக இருக்கும், எதிராக இருக்கும். அது வெற்றியை தர வாய்ப்பு இருக்காது. அவை நேரெண்ணங்களாக நீங்கள் எப்போதும் சிந்தியுங்கள். மறை எண்ணங்களை கைவிட்டு உங்களது வெற்றி இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.